என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டாரு தளபதி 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 ஏ அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதீய என்ன கேட்கும் போது தலைபதி தலைபதின்னு கேட்கல அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தலைபதி அது சரிடா கொள்கை தலைபதி தலை எதுக்குடா வந்து ஏ கீவி கே கீவி கே கீவி

அணில அணிலே ஓரமாற்ற விளையாடுற அணில ஒரு மான ஒரு காற்று அருமைய ஒரு ஆட ஆடை வேட்டையாடிச்சாக்கா புடிக்க முடியாத அணில புடிச்சாக்கா என்ன அதனால என்னப்பா போப்பா போப்பா அந்த மாதிரி